Hello, welcome to Achchus Trends. இப்போ நம்ம வந்து பச்சை பயிறு தோசை செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், பருப்பு வந்து ஒரு டம்ளர் பருப்பு, ஒரு அரை டம்ளர் அரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு நம்ம நைட்டே ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்குறோங்க. இப்போ வந்து அதுக்கு நம்ம வந்து பருப்போடு சேர்த்து அரைக்க பாருங்கள், காஞ்ச மிளகாய் 3, சீரகம், மிளகு, கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு எடுத்து வச்சுருக்கோங்க. இதோடு வந்து நம்ம சேர்த்து மிக்சியில் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து பாசிப்பருப்பு நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து ஒரு குண்டான நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கலாங்க. இதோட கொஞ்சமாக இந்த மாவுக்கு அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ இதிலே கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா தோசை நல்லா சுடுறதுக்கு வரும். தண்ணி ஊற்றிட்டோங்க. இப்போ வந்து மாவு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ அந்த பருப்பு அரை ஆட்டி வச்சிடலங்க. அதில் வந்து நம்ம சின்னதாக ஒரு வெங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கடாய் வச்சு கடாய் காஞ்சதுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு போட்டுட்டோம். கடலப்பருப்பு உளுந்து போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு உளுந்து பொரிஞ்சதுமே வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டோங்க. இது வெங்காயம் நம்ம வந்து பச்சை வெங்காயமாக போடுறத வதக்கி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் போடும்போது அது வந்து நம்ம தோசை சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சும்மா லைட்டாக வதக்கி இதை வந்து நம்ம மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாவில் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. வதக்கினதை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டலாம். இப்போ வந்து தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சட்னி, இதுக்கு வந்து ஒரு சட்னி செஞ்சுக்கலாங்க. அதே கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. ஒரு பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பூண்டு ஒரு 4 பல் வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. சிம்பிளாக சட்னிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் 2 வதக்க வதக்கியாச்சுங்க. அதோடு வந்து இந்த 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி புளி, சும்மா ரவுண்டு சின்ன ஒரு கொட்டை புளி வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக மஞ்சத்தூள். இதுக்கு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம அப்படியே வதக்கி விட்டு ஆறுன வாட்டி நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேங்காய் கேங்காய் எதுவுமே தேவையில்லைங்க. சும்மாவே அரைச்சிடலாம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, போதும். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம தோசை சுட்டுக்கலாங்க. பாருங்கள், அதுக்கு தோசை கல் வச்சு நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டோம். வெங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா தோசை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ப்ளைனாக நம்ம வந்து வெறும் பருப்பு ஆட்டி சுடுறதை விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதில் வந்து நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் இருந்தால் நெய், இல்லைன்னா கல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை வெந்துடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. தோசை ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப தோசையும் நல்லா இருக்குது. நான் சொன்ன அளவு நீங்கள் வந்து பருப்பும் நீங்கள் அரிசியும் ஊற போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், சூப்பராக தோசை, பச்சை பயிறு தோசை. அதுக்கு சூப்பராக நம்ம வந்து சட்னி நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோங்க. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அதோட இந்த சட்னி வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சட்னி தோசை, பச்சை பயிறு தோசை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.